அண்மை செய்தி. மருத்துவத்துறை செயலாளர் உட்பட தமிழகத்தில் முக்கிய ஐஏஎஸ் அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழக அரசு அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நௌஷாத் இணைப்பில் உள்ளார். நௌஷாத், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்னேகா. குறிப்பாக தமிழரசினுடைய முக்கிய மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்திருக்கிறார்கள். மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது என்றால், குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு முக்கிய பொறுப்பு ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றம் செய்ய எதிர்பார்க்கப்பட்டது. அதே போல ஐஏஎஸ் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழக முக்கிய ஐஏஎஸ் அதிகாரிகள் மணிவாசகன் அதிகாரிகள் ஐஏஎஸ் நீர்வளத்துறை செயலாளராகவும், மேலும் ககன்தீப் சிங் பேடி அவர்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறையிலிருந்து ஊரக வளர்ச்சித்துறை செயலாளராக நியமனம் செய்திருக்கிறார்கள். மாற்றாக மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளராக குறிப்பாக சுப்ரியா சாகு நியமனம் செய்ய நியமிக்கப்பட்டிருக்கிறார். நீர்வளத்துறை செயலாளராக மணிவாசகம் ஐஏஎஸ் நியமிக்கப்பட்டிருக்கிறார். சுற்றுலாத்துறை செயலாளராக சந்திரமோகன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். பொதுப்பணித்துறை செயலாளராக மங்கத்ராம் சர்மா நியமிக்கப்பட்டிருக்கிறார். நெடுஞ்சாலை நெடுஞ்சாலைத்துறை செயலாளராக செல்வராஜ் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது போல சுற்றுச்சூழல் துறை செயலாளராக செந்தில்குமார் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது போல அப்புறம் தமிழ்நாடு அச்சுத்துறை செயலாளராக சந்தீப் சக்சேனா நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதுபோல தமிழகத்தின் மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டது மிக முக்கியமான தகவல். அடுத்தடுத்து ஐபிஎஸ் அதிகாரிகளும் மாற்றம் செய்திருப்பதாக தகவலான இருக்கிறது. மேலும் அடுத்த தமிழக அரசு பல்வேறு அதிரடி நடவடிக்கை எடுக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது என்றால், குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் முடிந்திருக்கிறது. மக்கள் உடைய உளவுத்துறையினுடைய பல்வேறு தகவலை அரசு கேட்டு பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு துறை சார்ந்த நிகழ்வுகளும் கேட்டு பெற்றிருக்கிறது. அதன் அடிப்படையில் பல்வேறு ஐஏஎஸ் மாற்றம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல ஐபிஎஸ் அதிகாரிகள் மாற்றம் எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவில் குறிப்பாக தலைமைச் செயலாளர் உட்பட அமைச்சரவை மாற்றமும் இருக்கும் என அரசு சார்பாக தகவல் தெரிவிக்கப்பட்ட தகவலானது வெளிவர இருந்திருக்கிறது. இருந்த போதிலும் தமிழகத்தின் மூத்த முக்கிய ஐஏஎஸ் அதிகாரி மாற்றம் செய்யப்பட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளராக ககன்தீப் பேடியை மாற்றி சுப்ரியா சாஹூ மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இதுக்கு முன்பாக ராதாகிருஷ்ணன் இருந்தார். அதுக்கு முன்பாக மிக முக்கிய பொறுப்பில் இருந்த அதிகாரிகள் இருந்து தற்சமயம் சுப்ரியா சாஹூ வந்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் தமிழகத்தின் முக்கிய மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றம் செய்திருப்பது ஆஹ் முக்கிய ஒன்றாக இருக்கிறது. ஸ்னேகா.
மருத்துவத்துறை செயலாளர் உட்பட தமிழகத்தில் பல முக்கிய ஐஏஎஸ் அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழக அரசு அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்டும். விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.